எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான கத்திரிக்காய் வச்சு ஒரு கத்திரிக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் பொரியலுக்கு வந்து இந்த மாதிரியான கத்திரிக்காய் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக சின்ன சைஸில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான கத்திரிக்காய். அந்த காம்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா நீளமாக ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், வளைஞ்சு இல்லாமல். அதே மாதிரி கொஞ்சம் பச்சையாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கிற கத்திரிக்காய் வந்து முத்தல் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி இளம் கத்திரிக்காவாக பச்சையாக இருக்கிற அந்த காம்புள்ள கத்திரிக்காவை பார்த்து எடுத்துக்கோங்க. கட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த சீடு வந்து ரொம்ப பெருசாக வந்து இருக்காது. ஸோ சீடு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி கத்திரிக்காய் தான் இந்த பொரியலுக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதையும் வந்து நீள நீளமாக நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. இல்லை நான் வந்து நாலு பீஸாக கட் பண்ணுற ஒரு அதை அப்படின்னா கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த கத்திரிக்காய் மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஃபுல்லாக வெள்ளையாக இருக்கிற கத்திரிக்காயில் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அது சட்டுன்னு குழஞ்சிரும். குழஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி கூட்டு பதத்தில் ஒன்று சேர்ந்த மாதிரி ஆகிடும். ஆனால் அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் இந்த பொரியலுக்கு இந்த கத்திரிக்காய் வச்சு நீங்கள் பண்ணும்போது ரொம்பவே ஆப்டாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ அந்த கத்திரிக்காய் கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். இப்போ பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. நான் சாதாரணமான கோல்ட் வின்னர் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயில் செய்யலாம், அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு வெடிக்க விட்டுருங்க. கடுகு உளுந்து நல்லா வெடித்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா ஒன்று, மீடியம் சைஸில் இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, இதையும் போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. தாளித்து விட்டுட்டு நம்ம க நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா அந்த கத்திரிக்காய், அதை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அப்படியே ஆட் பண்ணிடணும். இந்த கத்திரிக்காயை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக இன்பிட்வீனில் தெளித்து தான் வேக வைக்க போகிறோம். தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறதில்ல. அதனால் நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் வேணும்னா கூட கொஞ்சம் கூடுதலாக கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் நடுவில் அப்பப்போ நீங்கள் எடுத்து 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 இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அப்படியே நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா வந்து கத்திரிக்காய் வந்து டக்குன்னு வந்து அடி பிடிச்சிக்கும். நம்ம தண்ணி ஊற்றாததுக்கு கண்டிப்பாக அடி பிடிக்கும். ஸோ அதனால் நடுவில் நீங்கள் எடுத்து எடுத்து மூடியை ஓப்பன் பண்ணி நீங்கள் அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கிளறி விட கிளறி விட தான் உங்களுக்கு வந்து எல்லா பக்கமும் அந்த கத்திரிக்காய் வந்து அடியில் இருக்கிறது மேலே, மேலே இருக்கிறது கீழேன்னு அப்படி போய் ரொட்டேட் ஆகிட்டே உங்களுக்கு வந்து நல்லா வெந்து கிடைக்கும். இந்த பாருங்கள், இப்போ ஒரு ரெண்டு மூணு தடவை நான் வந்து கிண்டி விட்டு ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுட்டேன். இப்போ ஒரு அரை வேக்காடு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. இந்த டைமுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஊற்றும் போது உங்களுக்கு வந்து அந்த உப்பு வந்து நல்லா அந்த காயில் வந்து இறங்கும். அதனால தான் நான் வந்து இந்த டைமில் தண்ணி தெளிச்சிட்டு உங்களுக்கு வந்து நான் அதில் வந்து உப்பு சேர்க்குறேன். நீங்கள் எண்ணெயில் வதக்கிட்டே இருக்கும்போது தண்ணி சேர்க்காம நீங்கள் வந்து உப்பு போடுறப்ப அந்தளவுக்கு சட்டுன்னு ஏறாது. நீங்கள் அதை சாப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ அது ஒரு அரை வேக்காடு வந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டோம் இல்லையா, ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மறுபடியும் கொஞ்சமாக இதுக்கு தேவையான மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகாய் தூள், அப்புறம் கொஞ்சமாக வந்து மல்லித்தூள். நீங்கள் வேணும்னா கரம் மசாலா தூள் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் ஒரு வாசனை நல்லாயிருக்கும்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறலாம். இந்த பொடி வகைகள் எல்லாம் எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் வந்து லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி மறுபடியும் மூடி வச்சிடலாம். தீ வந்து பெரிய ஃப்ளேமில் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லைன்னா சிம்லேயோ நீங்கள் வச்சுட்டு நீங்கள் குக் பண்ணுங்கள். நீங்கள் மெதுவாக ஸ்லோவாக குக் பண்ண குக் பண்ண இதோட டேஸ்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லாவே வெந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது இல்லையா, அந்த உப்பு காரம் எல்லாமே நல்லா இதில் வந்து பிடிச்சிருக்குது, கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த டைமில் தேங்காய் ஒரு சில் தேங்காய் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துட்டு மிக்சியில் கொர கொரன்னு தண்ணி விடாமல் நான் வந்து அரைச்சி எடுத்துருக்கிறேன். அதை அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். அதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் நீங்கள் மறுபடியும் வந்து கிண்டி விட்ருங்க. இதுக்கப்புறம் அடுப்பில் ரொம்ப நேரம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. தேங்காய் எல்லா பக்கமும் சேர்ந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்ல சூடான ரச சாதத்துக்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.